ஹலோ ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம வீட்டு கொல்லையில் பார்த்தீங்கன்னா நான் சின்னதாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், மாங்கன்று, தென்னங்கன்று, முருங்கை, இதில் பார்த்தீங்கன்னா மருதாணி இருக்குது பாருங்கள். இந்த மாங்கன்றுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பள்ளம் பறித்து வெட்டி விட்டேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடையில பெஞ்ச மழையால் பார்த்தீங்கன்னா எல்லாம் மண் அரிச்சு ஃபுல்லாக மண் மூடிடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் வெட்டணும். அடுத்து பாருங்கள், சுண்டைக்காய் செடி, இது கொய்யா. ஏற்கனவே இந்த கொய்யா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளராமல் இருந்துச்சு. கொஞ்சம் அடி உரம் போட்டதுனால இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அடுத்தது பாருங்கள், எங்கள் வீட்டு வாழைத்தோட்டம். வாழைத்தோட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டத்தை தள்ளியிருக்கு. அடுத்து முருங்கை. இந்த ஒரு மருதாணி செடி இருக்குது பாருங்கள், மருதாணி செடி. இங்கே ஒரு மருதாணி செடி இருக்குது பாருங்கள். மருதாணி ஏகப்பட்டது இருக்குது. இது பார்த்திங்கன்னா அவுத்தி மரம், அவுத்தி கீரை, அவுத்தி கீரைன்னு சொல்லுவாங்க. இதை மேக்ஸிமம் குடிக்கிறவங்க சாப்பிட விடாமாங்க. ஏன்னா குடிக்கிறவங்க சாப்பிட்டா பாய்சன் ஆகிடுன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு சுண்டைக்காய் கன்று இருக்குது. இப்போ சுண்டைக்காய் கன்றில் பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ வச்சுருக்கு. அது பக்கத்தில் ஒரு தென்னை மரம். இதை பார்த்திங்கன்னா அத்தி மரம் சொல்லுவாங்க, நல்ல அத்திம்பாங்க. இதுவும் விவசாயம் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விவசாயம் பண்ண உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இது செவ்வாழை. இந்த செவ்வாழையில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த சிங்கம் வெடிச்சிருக்கு. அது நீங்களே பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா, நாட்டு கொய்யா. எல்லாத்தையும் எல்லா கன்றும் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தென்னங்கன்று வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் சரியாக அது மண் செட் ஆகலை என்னன்னு தெரில, இன்னும் அது இன்னும் கிளம்பி வரல. அதையும் இப்போது எல்லாத்தையும் வெட்டு மண் கொட்டி இப்போ அதுக்கு தண்ணி பாய்ச்சிடலாம். இதை பாருங்கள், இது கற்பூரவள்ளி இலம்பாங்க. எங்கள் ஊர் சைடில் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஓமத்தரம் செடியும்போம். இதுலேருந்து தான் ஓமத்தரம் அந்த இது அந்த பிள்ளைங்கள்லாம் கொடுப்பாங்களா சிறப்பு, அது தயாரிக்கிறதா சொல்லுவாங்க. இங்கே ஒரு செடி இருக்குது, அதே போல் இங்கேயும் இருக்கும் பாருங்கள்.
இதை பார்த்திங்கன்னா இது வந்து வீட்டுக்கு அந்த அந்த கந்திஷ்டி, இந்த பொறாமை குணம்லாம் வர்றதுக்காக அந்த என்ன பண்ணாங்க, புதுசாக வீடு கட்டினாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை பழைய வீடுனாலும் சரி, அந்த பழைய வீட்டு வாசலில் கட்டுவாங்க. இந்த செடியில் பார்த்திங்கன்னா அந்த காஞ்ச மிளகா இருக்குது பாருங்க, பட்டை மிளகான்னு சொல்லுவாங்க. அந்த மிளகா ஒரு நூலில் கொத்து கட்டுவாங்க வீட்டு வாசலில். அது கட்டுனா அந்த கந்திஷ்டி போகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்து பாருங்கள் பப்பாளி மரம். இதில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு பழம் பப்பாளி பழுத்துருச்சு. அது எல்லாமே சாப்பிட்டோம், டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. மறுபடியும் பப்பாளி காய்ச்சிருக்கு, இன்னும் பழுக்கலை. பழுத்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் அந்த வீடியோ போடுறேன். ஹாய் ஹலோ மக்கா, வணக்கம். நான் தான் உங்களுக்கு சிக்கல் ஸ்டாலின். இப்போது இந்த மாங்காய் மாமரத்தில் அந்த மண் மூடி இருக்கிறத கொஞ்சம் குழி பறிச்சிடலாம். குழி போய் தண்ணி விடலாம். இதை கட் பண்ணு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. இந்த இடம் ஏன் வெட்டலைன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஓமத்தனை செடி வச்சுருக்கேன். அதனால் இதில் வெட்ட முடியல. வெட்டினா இந்த இதோட வேரும் பாதிக்கப்படும். அது நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பேர்த்து வேறு இடத்துல அங்கே வச்சுட்டு உங்களுக்கு காட்டுற வீடியோ போடுறேன். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. இப்போ அடுத்தது நம்ம தென்னம்பிள்ளைக்கு கொஞ்சம் குழி பறிச்சிடலாம். அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா அந்த குழி புரைச்சிட்டு இதில் உள்ள மட்டையை இந்த குழியில் போட்டோம்னா அதுவும் உரமாகும் உங்களுக்கு. இந்த வேர் தெரியுது பார்த்தீங்களா? இந்த வேரெல்லாம் அப்படியே மூடி விட்டுருந்தோம். குழி பறிச்சதில் பார்த்தீங்கன்னா அந்த வேர் தெரியுது. இந்த வாழை மட்டையிலே அப்படியே பிச்சு அதிலே போட்டுடணும். போட்டிங்கன்னா இதில் உள்ளதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழை மட்டையும் ஃபுல்லாக உரமாகும். இதில் நம்ம ரசாயன மட்டை எதுவும் கொண்டு வர வேண்டாம், செயற்கை உரம் எதுவும் போடக்கூடாது. ஃபுல்லாக இயற்கை உரமே போட்டால் நல்லா செழிப்பாக இருக்கும், நம்ம உடம்புக்கு நல்லது சாப்பிட்டோம்னா. இதில் தண்ணி பிடிச்சி விட்டுறலாம். மக்களே, இந்த குழி பறிச்சாச்சு. இந்த குழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழை மட்டையை பார்த்திங்கன்னா அப்படியே உரமாக போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளைக்கும் குழி பறிச்சாச்சு. இது வெட்டும் போது உங்கள்கிட்ட வீடியோ காட்டல. அடுத்தது மாங்கன்று குழி பறிச்சாச்சு. செவ்வாழைக்கு மண் போட்டாச்சு. இப்போ எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிடலாம். மோட்டரை போட்டு எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிடலாம். வாங்க தண்ணி ஊற்றுவோம். இது பார்த்தீங்கன்னா ஆட்டு புழுக்க அதை காய வச்சு அப்படியே பொடியாக நுணுக்கி வச்சுருக்கோம். இதை தான் பார்த்தீங்கன்னா உரம் போடுறோம், பார்த்தீங்கன்னா போட போகிறோம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை போட்டுருந்தோம். ஆட்டு புழுக்க, மாட்டு சாணம். மாட்டு சாணத்தை அப்படியே போடக்கூடாது, பச்சையாக போடக்கூடாது, செடியில் செத்துரும். அதையும் காய வச்சு பொடியாக நுணுக்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணோட கலந்து எருவா போடலாம். இது பார்த்தீங்கன்னா ஆட்டு புழுக்கை. எங்கள் வீட்டில் ஆடு இருக்கிறதுனால ஆட்டு புழுக்கை காய வச்சு பொடியாக நுணுக்கி வச்சுருக்கோம்.
இதை போட்டுட்டு எல்லா செடிக்கும் போட்டுட்டு லாஸ்ட்டு தண்ணி பிடிச்சி விட்டுடலாம். ஓகே, இப்போது மோட்ரு போட்டுக்கலாம். மோட்ரு இப்போ தண்ணி விட்டிங்கன்னா அந்த எருவு அப்படியே அந்த வேருக்கு போய் உங்களுக்கு மேல் மூலம் செடி நல்லா வளர்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். நல்லாவும் செடி நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கும், காஞ்சி போகாமல். இல்லை இயற்கை உரம் போட்டிங்கன்னா நல்லது. இப்போவும் தண்ணியை வந்து அந்த கண்ணுக்கு நேராக அதுக்கிட்ட ஊற்றக்கூடாது, தண்ணி எங்கேயும் பரவாது. இதேமாரி நாலா பக்கம் குழி பறிச்சிட்டிங்கன்னா, ரவுண்ட் ஷேப்பில் பறிச்சிட்டிங்கன்னா தண்ணி ஊற்றினா அந்த வேருக்கு அப்படியே அந்த தண்ணி போய் சேரும். மரமும் நல்லா வளரும், உங்களுக்கு பச்சையாகவும் இருக்கும் தண்ணி. சாரி, பச்சையாகவும் இருக்கும் மரம், உங்களுக்கு காஞ்சி போகாமல். அடுத்ததுக்கு பிடிச்சிடலாம்.
இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா மொந்த வாழை. மொந்த வாழையில ஏகப்பட்ட சிங்கம் வெடித்து வளர்ந்துருக்கு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிங்கம் வெடிச்சிருக்கு. அதே போல் இந்த ஒரு சிங்கம் வெடிச்சிருக்கு பாருங்க. சிங்கம் வெடிச்சு நல்லா வளர்ந்து வருது. செவ்வாழைக்கு தண்ணி விட்டுறலாம். இங்கே கேட்பீங்க, ஏன் அந்த இடத்துல குழி பறிக்கலன்னு கேட்பீங்க. இங்கே சரியான இடம் வசதி இல்லை வெட்டுறதுக்கு. பக்கத்தில் தென்னம்புள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் இடம் வசதி இல்லை. நல்லா மண்ணை கொட்டி அது மேலே எருவை போட்டு தண்ணி பிடிச்சி விட்றேன். எல்லாத்துக்கும் தண்ணி பிடிச்சாச்சு, ஓரளவுக்கு தண்ணி பிடிச்சாச்சு. உங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா, எனக்கு ரொம்ப விவசாயம் பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனடியாக உங்கள் இது நோட்டீஸ் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இது பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.